வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிரான வன்முறையை மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தலைமையிலான ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் திட்டமிட்டு வன்முறையை தூண்டியிருக்கு. ஏற்கனவே அங்கே அந்த சட்டம் நடைமுறைப்படுத்த விடமாட்டோம்னு சபதம் மேற்கொண்டிருக்கிறார் அந்த அம்மா. அத்தகைய மேற்கு வங்கத்தில் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் அதிகம் வகிக்கக்கூடிய பகுதியில் வன்முறை தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. அங்கே இஸ்லாமியர்கள் செய்கிறார்களா அல்லது இஸ்லாமியர்களுடைய போர்வையில திரிணாமுல் காங்கிரஸ் குண்டர்கள் செய்கிறார்களான்னு தெரியாது. கடந்த ரெண்டு நாட்களாக மிகப்பெரிய சேதம், பொது சொத்துக்களுக்கு சேதம், தனியார் உடைமைகளுக்கு சேதம். அதனுடைய உச்சமாக நேற்றைய தினம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நண்பருடைய வீட்டுக்குள்ள ஜாஃபர்பாத்துங்கிற ஒரு நகரத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நண்பரின் வீட்டுக்குள்ள புகுந்து அப்பாவையும் மகனையும் இழுத்து போட்டு வெட்டி கொண்டிருக்கிறாங்க. கேட்க நாதி இல்லை. எதிர்கட்சிகள் யாராவது வாய் திறக்கிறாங்களா? திமுக வாய் திறந்திருக்கா? காங்கிரஸ் வாய் திறந்திருக்கா? ஆனா திமுகவும் காங்கிரசும் திரிணாமுல் காங்கிரசும் கள்ள உறவு. எந்த எதிர்கட்சியும் இதை எதிர்த்து கேட்கல. அது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகம் எங்கெல்லாம் பாதிப்படைகிறதோ அங்கெல்லாம் இவங்க யாரும் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. சமீபத்தில் பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிரான ஒரு மாபெரும் வன்முறை தலைவிரித்தாடிய போது அங்கு பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமூகம். இதுக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கல. அத்தகைய கட்சியினரோடு திருமாவளவனுக்கு கூட்டு. இன்னைக்கு சொல்றாரு, அம்பேத்கரினுடைய சித்தாந்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் திமுகவோட கூட்டு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு. திமுக காங்கிரஸோடு கூட்டு வைத்திருக்கிறது. காங்கிரஸ் ஒரு காலத்துல அம்பேத்கரின் இறுதிச் சடங்கை நடத்துவதற்கு கூட டெல்லியில அனுமதிக்கல. அங்கே அவருக்கு டெல்லியில நினைவிடம் கட்டுவதற்கு இடம் தரல. அது மட்டுமல்ல, அவர் பொது தேர்தலில் போட்டியிட்ட போது அவரை திட்டமிட்டு தோற்கடித்த கட்சி காங்கிரஸ். அத்தகைய காங்கிரஸோடு திமுகவுக்கு உறவு. அந்த திமுகவுடன் திருமாவளவன் கைகோர்ப்பது அம்பேத்கரினுடைய சித்தாந்தங்களை நிறைவு செய்ய அப்படின்னு சொல்லி அறிவிக்க கொடுக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? யாரை ஏமாத்துறார்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு காலம் காலமாக பாஜக ஒன்றுதான் குரல் கொடுக்கிறது. அவர்களுக்கு வேண்டிய அதிகாரத்தை வழங்குவதற்கும் பாஜக ஒன்றுதான் கடந்த காலங்களில் போராடி கொண்டிருக்கிறது, நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.